சாகாவரம் வாங்கிய தன் பக்தனுக்காக சிவபெருமான் ஏன் எமதர்மனையே கொன்றார் தெரியுமா? சிவபெருமானுக்கு காலகண்டன் என்று ஒரு பெயர் உண்டு. அதற்கு அர்த்தம் மரணத்தை முடிப்பவர் என்பது. காலனை கண்டால் காலால் உதைப்பவர் காலகண்டன். முதலும் முடிவும் அற்ற ஈசனால் காலத்தையும் மரணத்தையும் கட்டுப்படுத்தக்கூடியவராவார். பாவம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க சிவபெருமானால் நியமிக்கப்பட்டவரே மரணத்தின் கடவுளான யமதர்மன். தன்னால் நியமிக்கப்பட்ட யமதர்மனை தானே கொல்லும் சூழ்நிலை ஒருமுறை சிவபெருமானுக்கு ஏற்பட்டது. தனது தீவிர பக்தனான மார்க்கண்டேயனை யமதர்மனிடமிருந்து காப்பாற்ற யமதர்மனை கொன்று அவரின் மேல் நடனமாடினார் சிவபெருமான். இங்கே சிவபெருமான் எப்படி மார்க்கண்டேயனை கொன்றார், அதற்கு பின் என்ன ஆனது என்பதை பார்க்கலாம். கோவில்கள். கேரளாவில் உள்ள மலப்புரம் மாவட்டத்தில் காலஹம்சார மூர்த்தி என்னும் கோவில் உள்ளது. இந்த கோவிலில் யமதர்மனை மிதித்து அதன் மேல் நடனமாடுவது போல சிவபெருமான் எழுந்தருளியிருப்பார். அதே போல தமிழ்நாட்டில் திருக்களவூரில் இதே கோலத்தில் காலாந்தக மூர்த்தியாக எழுந்தருளியுள்ளார். இது மட்டுமின்றி தமிழ்நாடு முழுவதும் பல கோவில்களில் காலாந்தக மூர்த்தியின் சிலை எழுந்தருளியுள்ளது. மார்க்கண்டேயரின் பாதுகாவலர். சைவ சமயத்தில் மிகவும் முக்கியமான ஒரு கதை என்னவெனில் மார்க்கண்டேயரின் கதை. சிவபெருமானின் தீவிர மிகண்டு முனிவர் தன் தவத்தின் பலனாக ஈசனிடம் தனக்கு ஒரு மகனை தரும்படி வரம் கேட்டார். அதற்கு சிவபெருமான், உனக்கு பதினாறு ஆண்டுகள் வாழும் புத்திசாலி மகன் வேண்டுமா அல்லது நூறு ஆண்டுகள் வாழும் முட்டான் மகன் வேண்டுமா என்று வினவினார். அதற்கு மிகுந்த முனிவர் பதினாறு ஆண்டுகள் வாழும் புத்திசாலி மகனை தேர்ந்தெடுத்தார். மகா மிருத்யுஞ்சய மந்திரம். மார்க்கண்டேயர் தனது பதினைந்தாவது வயதில் இருந்தபோது பிரம்மதேவர் அவருக்கு மகா மிருத்யுஞ்சய மந்திரம் எனும் மந்திரத்தை போதித்தார். இந்த மந்திரம் மரணத்தை வென்று நீண்ட காலம் வாழ உதவும். பிரம்மாவின் அறிவுரைப்படி மார்க்கண்டேயர் சிவபெருமானை வழிபடத் தொடங்கினார். தற்சமயம் திருக்களவூரில் இருக்கும் வில்வவனம் என்னும் இடத்தில் இருக்கும் சிவலிங்கத்தை வழிபடும்படி அடையாளம் காட்டப்பட்டார். யமனால் மார்க்கண்டேயரின் உயிரை எடுக்க இயலவில்லை. யமதர்மனின் ஆணைக்கிணங்க யமதூதர்கள் மார்க்கண்டேயனின் உயிரை எடுத்து செல்ல வந்தார்கள். ஆனால் மார்க்கண்டேயர் தொடர்ந்து சிவபெருமானின் பெயரை கூறிக்கொண்டிருந்ததால் அவரின் உயிரை எடுக்க இயலவில்லை. எனவே யமதர்மனை மார்க்கண்டேயனின் உயிரை எடுக்க நேரில் வந்தார். மார்க்கண்டேயனிடம், உனது விதிப்படி உயிரை எடுக்க வேண்டும், சிவனின் நாமத்தை உச்சரிப்பதை நிறுத்து என்று கூறினார். யமன் மார்க்கண்டேயரை நிறுத்தினார். யமனின் ஆணையை மார்க்கண்டேயர் மறுத்தார். இதனால் கோபமுற்ற யமதர்மன் சிவபெருமான் மீது கோபமுற்றார். சிவபெருமானால் கூட தன்னை தடுக்க முடியாது என்று மார்க்கண்டேயரை எச்சரித்தார். மார்க்கண்டேயரின் உயிரை எடுக்க அவர் நெருங்கினார். சிவன் யமனை வதைத்தார். கோபமடைந்த யமதர்மர் பெரிய உருவத்தை எடுத்து மார்க்கண்டேயரை சிறைப்பிடிக்க தனது பாசக்கயிறை வீசினார். மார்க்கண்டேயர் சிவலிங்கத்தை இறுக்க கட்டிக்கொண்டார். சிவலிங்கத்தின் மீது யமனின் பாசக்கயிறு விழுந்தவுடன் சிவபெருமான் தோன்றினார். தனது திரிசூலத்தை எடுத்து யமதர்மனின் மார்பில் மிதித்தார். மரணத்தின் கடவுளான யமதர்மன் சிவனால் கொல்லப்பட்டார்.
பாதுகாவலர் ஈசன். முனிவர்கள், தேவர்கள், மனிதர்கள் என அனைவரும் சிவபெருமானை வந்து வணங்கினார்கள். சிவபெருமான் மார்க்கண்டேயருக்கு ஏழு கல்பம் வரை பதினாறு வயதிலேயே இருக்கும்படி வரம் கொடுத்தார். ஆனால் யமதர்மன் கொல்லப்பட்டதால் பூமியில் இனி யாரும் இறக்க மாட்டார்கள். அதனால் பூமியில் தீய சக்திகள் அதிகரித்துவிடும் என்று அனைவரும் ஈசனிடம் முறையிட்டனர். சிவன் யமனுக்கு மீண்டும் உயிர் கொடுத்தார். தேவர்கள் அனைவரும் யமதர்மனுக்கு மீண்டும் உயிர் கொடுக்குமாறு வேண்டுகோள் வைத்தனர். இன்னொரு முறை மீண்டும் யமதர்மனை தன் பாதத்தால் வருடியதன் மூலம் யமதர்மனுக்கு மீண்டும் உயிருக்கு கொடுத்தார். சிவபெருமானிடம் தன் தவறுக்காக வருந்தி மன்னிப்பு கேட்டார் மரணத்தின் கடவுளான யமன். மகா மிருத்துன் ஜெயா. சிவபெருமானை வழிபடும் மிகவும் சக்தி வாய்ந்த மந்திரங்களில் ஒன்று இந்த மகா மிருத்யுஞ்சய மந்திரம். மகா என்பதன் பொருள் பெரிய, மிருத்து என்பதன் பொருள் தெய்வம் மற்றும் ஜெயா என்பதன் பொருள் வெற்றியாகும். முடிவில் இது மரணத்தை வெற்றி கொள்பவர் என்பதன் அர்த்தம். இதனை ருத்ர மந்திரம் என்றும் கூறுவார்கள். சிவபெருமானை வழிபடுபவர்களிடமிருந்து மரணம் தள்ளியே இருக்கும் என்பதை இந்த நிகழ்வு விளக்குகிறது.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.